உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க.
தலைவலி, அதாவது பொதுவாக தலைவலிக்கும். ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோனை எப்போ பார்த்தாலும் ஷார்ட்ஸு இல்லை வேறு ஏதாவது பார்த்துட்டே இருந்தால் அதனால் தலைவலி வருது. சிலர் அதிகப்படியான வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க, அதனால தலைவலி வருது. இந்த தலைவலிகளை போக்குறதுக்கான இயற்கை வழிமுறை என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், இந்த நீல நிற கதிர்வீச்சு தரக்கூடிய ஸ்க்ரீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் சொன்ன மாதிரி செல்ஃபோன் ஆகட்டும், கம்ப்யூட்டர் ஆகட்டும், டிவி ஆகட்டும், சில விளக்கு வெளிச்சங்களெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே நமக்கு அதிகப்படியான கண் எரிச்சலை உண்டாக்குறது, கண் சார்ந்த பாதிப்புகளை உண்டாக்குறதுங்க. கண் சம்பந்தமான பாதிப்புகளை உண்டாகிறது அப்படிங்கிற துவக்க நிலைக்கு அறிகுறியாக கூட தலைவலி என்பது இருக்கலாம். புரிஞ்சுங்களா? அப்போது தலைவலிக்கு வந்து இது வரைக்கும் இதுதான் என்று காரணம்னே சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. நிறைய காரணங்கள் இருக்கலாம். பாருங்கள், ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தின் அளவு உடம்புல கம்மியாக இருக்கலாம், அதனால் தலைவலிக்கலாம். மலச்சிக்கல் இருந்தால் கூட தலைவலி வந்துடுங்க. சளி, காய்ச்சல் எதனோடும் வந்து பார்த்திங்கன்னா இலவச இணைப்பாக சில பேருக்கு தலைவலி வந்துடும். சில பேருக்கு அந்த நேரத்துக்கு டீயோ காஃபியோ சாப்பிடலைன்னா கூட தலைவலி வந்துடும். சில பேர் வேண்டாத யாரோ ஒருத்தர் பார்த்துட்டாங்கன்னா தலைவலி பிடிச்சிக்கும். இப்படி நிறைய காரணங்க. கூலிங் ஏதாவது சாப்பிட்டா தலைவலி பிடிக்கும், வெயிலுக்கு போனால் தலைவலி பிடிக்கும்னு இது மாதிரி இந்த தெனாலியில் கமல் சொன்ன மாதிரி அதை பார்த்தால் பயம், இதை பார்த்தால் பயம், அது மாதிரி தலைவலிக்கு நிறைய காரணங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு போதிய அளவுக்கு தூக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக தலைவலி வருங்க. அதே போல் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஸ் அதிக நேரம் பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது கண்டிப்பாக தலைவலியை உண்டாக்கும். ரொம்ப கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, அது வேலையின் காரணமாகவோ ஏதோ ஒன்று ரொம்ப கூர்மையாக ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அது வந்து தலைவலியை வந்து ஏற்படுத்தும். கண் கூசக்கூடிய வெளிச்சம் கண்டிப்பாக தலைவலியை வந்து உண்டாக்கும். அப்போ இவ்வளவு காரணங்கள் இருக்குங்க தலைவலி உண்டாகிருக்கு. அப்போ இந்த தலைவலியை நீக்கிக் கொள்வதற்கு என்ன செய்யலாம்? இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கம்மியாக பயன்படுத்துறது தான் நல்லது. அதை நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே புரியும். அப்போ தேவைக்கு மட்டுமே இந்த ஸ்க்ரீன்ஸை பயன்படுத்துங்க, மற்ற நேரத்தில் ஆஃப் பண்ணி வைங்க. அதே போல் போதிய அளவுக்கு தூக்கம் தூக்கம் வருவதற்கு என்னெல்லாம் பண்ணணும் கடந்த பதிவிலேயே நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கடைப்பிடிச்சிருங்க. அதற்கப்புறம் தலைவலிக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிக மிக எளிமையாக ஒன்றே ஒன்று செய்யலாம். தலையை பிடித்து கொண்டு இருப்பது தலைவலிக்கு தீர்வே இல்லை.
ஏன்னா தலைவலி என்பது இங்கே வெளிப்படுகிறது. உடம்புல மனசில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிரொலிக்கக்கூடிய இடமா தான் தலை இருக்குது. தவிர நீங்கள் தலை பிடிச்சி அழுத்துறதுனாலேயோ தைலம் போட்டு தேய்க்கிறதுனாலேயோ தலைவலியை நீங்கள் குணப்படுத்தவில்லை. மாறாக கொஞ்ச நேரத்துக்கு அமைதிப்படுத்துகிறீங்க. ஆனால் நாம் சொல்லக்கூடிய இன்னொரு வழிமுறை என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரதிபலித்தல்னு ஒரு தத்துவம் இருக்குங்க. அதன் பிரகாரம் நீங்கள் செய்யும்போது தலைவலியை இம்மீடியட்டாக குணப்படுத்திக்க முடியும். இப்போ தலை வலிக்குது, நேராக தலைவே பிடிச்சி அழுத்த வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்முடைய கட்டை விரல் இருக்குது இல்லைங்களா, ஒவ்வொருவருடைய கட்டை விரலுமே இடது கையோ வலது கையோ, இந்த கட்டை விரலில் உங்களுடைய நகைக்கண் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் அழுத்தம் கொடுத்து பாருங்கள். சும்மா இரண்டு நிமிடங்களில் அழுத்தம் கொடுக்கும்போது உங்களுடைய தலைவலி என்பது குறைந்து காணாமல் போய்விடும். ரெண்டே நிமிஷம்தாங்க. பாருங்கள், ஏங்க தலை இங்கே வலிக்குது, அதுக்கு கட்டை விரலை பிடிச்சி அழுத்த சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, உண்மையில் வலி என்பது எங்கேயோ, சிகிச்சை என்பது அங்கே இல்லை. வலி இருக்கும் இடம் என்பது ஒன்றாக இருக்கும், சிகிச்சைக்கான இடம் வேறாக இருக்கும். இதுதான் கோது தெரப்பியினுடைய சாராம்சம். ஆமாங்க, நான் சொல்கிறேன் பாருங்கள், தலைவலி இரண்டு நிமிடத்தில் சரி பண்ணுறதுக்கு ஒரே வழி, ரொம்ப எளிய வழி. உங்கள் தலைவலி, பக்கவாட்டு தலைவலி, உச்சி தலைவலி, கனமான தலைவலி, என்ன சொல்கிற பாரமாக இருக்கக்கூடிய எந்த ஒன்றோ தலைவலி அப்படியே ஏதாவது சுவத்தில் முட்டிக்கலாங்கிற அளவுக்கு தலைவலியாக இருந்தாலும் சரி, இரண்டு நிமிடங்கள் உங்கள் கை கட்டை விரல் இருக்குது இல்லைங்களா, நகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் என்னுடைய இதை கவனிங்க. ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் பாருங்கள். வலது கையில் தான் பண்ணணுமா, இடது கையிலையும் அதே போல் கட்டை விரலை ஆள்காட்டி விரலையும் வச்சு நகைக்கண் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். இப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இரண்டு நிமிடங்களில் வலியை நாம் குணப்படுத்தி விடலாம். இதற்கு கோது தெரப்பி அப்படின்னு பேருங்க. இந்த கோது தெரப்பியின் மூலமாக தலைவலி மட்டும் இல்லைங்க, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு வலின்னு சொன்னீங்கன்னாலும் சரி, அது நீங்கள் பேரே தெரியாத வலியாக இருந்தால் கூட சரிங்க, அத்தனை வலிகளையும் இரண்டு நிமிடங்களில் நாம் சரி செய்து கொள்ள முடியும். ரைட். இந்த கோது தெரப்பியை தான் நாம் உங்களுக்கு கற்றுத்தர இருக்கிறோம். இது நம்முடைய பாரம்பரிய மருத்துவமான வர்மம் மற்றும் தொக்கணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. இதை கற்றுக்கொள்வதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய உடல் வலிகளை நீங்களே போக்கிக் கொள்ள முடியும். உங்கள் குடும்பத்தாருடைய வலிகளையும் நீங்களே சுலபமாக ரெண்டு நிமிஷத்தில் குணப்படுத்திடலாங்க. இதே போல் மாற்று மருத்துவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அக்குபஞ்சர், வர்மா, ரிஃப்ளெக்ஸாலஜி, இது மாதிரி இருக்கக்கூடிய மாற்று முறை மருத்துவர்கள் கூட இதை கற்றுக்கிட்டாங்கன்னா அவர்களுடைய நோயாளிகளுக்கு இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ரெண்டு நிமிஷத்தில் வலி நீக்கிடலாமே. எவ்வளவோ மருந்துகளோ மாத்திரைகளோ சாப்பிட்டு கூட குணமாகாத வலிகள் கூட எந்த ஒன்றுமே இல்லாமல் ஒரு இயற்கையான வலிகளை செலவே இல்லாமல் குணப்படுத்தி கொள்ள முடியும்னா இது ஒரு வரப்பிரசாதம் இல்லையா? இந்த கோது தெரப்பியை வரக்கூடிய ஜூன் மாதம் பன்னிரெண்டிலிருந்து பதினாறு வரைக்கும் தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக நாம் கொடுக்க இருக்கிறோங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்புக்கான கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம். இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.